இந்த இப்போ நீங்கள் எஸ்ஐஆரை தாண்டி இந்த தேர்தல் ஆணையம் செய்த அயோக்கியத்தனங்கள் நிறைய இருக்குது. தேர்தல் ஆணையம் தேர்தல் நடைமுறையை அறிவிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு வாக்காளருக்கு 10,000 ரூபா பெண் வாக்காளருக்கு வங்கியில் போட்டாங்க. ஏதோ மகிழ யோஜனாவோ போஜனாவோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க.
சுயதொழில் தொடங்குது.
அந்த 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 திட்டத்தில் ஒரு வாக்காளருக்கு 10,000 ரூபா பணம் போட்டாங்க. இது தேர்தல் ஆணையம் எப்படி அனுமதிச்சுது? இது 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 கரப்ஷன் இல்லையா? தேர்தலுக்கு எதிரானது இல்லையா? அப்போ இது இது இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான வேலைகளை அனுமதிக்கிறதுக்காகத்தான் அந்த ஞானேஷ்குமார் போன்ற ஆணையர்களை வச்சுருக்காங்க. இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஞானேஷ்குமார் என்பவர் இந்திய தேர்தல், அதாவது இந்திய வாக்காளர்களுடைய வாக்குகளை திருடுகிற ஒரு தீவிரவாதி, ஒரு திருடன், அதாவது ஜனநாயகத்தை படுகொலை செய்த ஒரு கொலையாளி. இப்போ வெடிகுண்டு வச்சு பல பேரை கொல்றது எவ்வளவு பெரிய மோசமானதோ அதை விட மோசமானது என்னன்னா, பொய்யாக ஜனநாயகத்தை படுகொலை செய்து வாக்குகளை திருடி அதிகாரத்துக்கு வர்றதற்கு பாருங்க, அது அதை விட மிக மோசமான தீவிரவாதம். அந்த தீவிரவாதத்தை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையரை தங்கள் அடிமையாக வைத்துக்கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை ஒருபோதும் இந்திய ஜனநாயகவாதிகள் ஏற்கக்கூடாது. இந்திய மக்கள் இதை ஏற்க மாட்டாங்க.